உமையவள் மகளே போற்றி. ஓம் உளமொளிர் நிலவே போற்றி. ஓம் உத்தமர் மனத்தாய் போற்றி. ஓம் உவப்பினில் வைப்பாய் போற்றி. ஓம் ஊழ்வினை ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஊக்கத்தை அளிப்பாய் போற்றி. ஓம் ஊனனில் சுவையே போற்றி. ஓம் ஊரணி புனலே போற்றி. ஓம் எழில் நிறைந்த மாதா போற்றி. ஓம் ஏதங்கள் ஒழிப்பாய் போற்றி. ஓம் ஐங்கரன் மகளே போற்றி. ஓம் ஐயன் மகளே போற்றி. ஓம் ஒப்பிலா கனியே போற்றி. ஓம் ஒளி தரும் நிலவே போற்றி. ஓம் ஓம்காரன் மகளே போற்றி. ஓம் ஓங்கிய புகழாய் போற்றி. ஓம் கணநாதன் மகளே போற்றி. ஓம் கருணையின் வடிவே போற்றி. ஓம் கஷ்டங்கள் ஒழிப்பாய் போற்றி. ஓம் களிப்பினில் வைப்பாய் போற்றி. ஓம் கண்ணலின் இனியாய் போற்றி.